நாம் அனைவரும் முடி உதிர்தல் பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கிறோம். இது ஒரு பொதுவான பிரச்சனை, ஆனால் அதுக்கான தீர்வுகள் எப்போதும் எளிதாக கிடைக்காது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது ஒரு பெரிய சவா. முடி உதிர்வது நம் தன்னம்பிக்கையை பாதிக்கக்கூடியது. குறிப்பா பெண்கள் தினசரி எவ்வளவு முடிகளை இழக்கிறோம் என்ன எண்ணி மனக்குமுறலுக்குள்ளாகிறார்கள். முடி உதிர்வது அவர்களின் அழகை குறைக்கக்கூடியது. முடி உதிர்த்தல் பிரச்சனையை நிவர்த்தி செய்ய பல வழிமுறைகள் இருக்கின்றன. சிலர் கெமிக்கல் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள், சிலர் இயற்கை வழிமுறைகளை முயற்சிக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகும் வழிமுறை மிகவும் எளிதானது மற்றும் இயற்கையானது. அதுவே வெங்காய எண்ணெய். இது பலருக்கும் அறியப்படாத ஒரு அதிசய தீர்வு. வெங்காய எண்ணெய் உங்கள் தலைமுடி பிரச்சனைகளை தீர்க்கும் அதிசய தீர்வு. இதன் பல நன்மைகள் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதிலுள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் முடி உதிர்வதை தடுக்க உதவுகின்றன. இது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. மேலும் வெங்காய எண்ணெயில் உள்ள கந்தகம் முடியின் வேர்களை பலப்படுத்தி முடி உதிர்வதை தடுக்கின்றது. இது முடியை வலிமையாக்கும். வெங்காய எண்ணெயை தினமும் உச்சந்தலையை தடவுவது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. இது முடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் மாற்றும். இது பொடுகு மற்றும் பாக்டீரிய தோற்றுகையும் தடுக்கின்றது. இதனா உங்கள் தலைமுடி சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். உங்க தலைமுடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர வேண்டும் என்று விரும்பினா வெங்காய எண்ணெயை தவறாமல் பயன்படுத்துங்க. இது உங்கள் முடியை ஆரோக்கியமாகவும் அழகாகவும் மாற்றும். இது மட்டும் போதுமா? இல்லை. வெங்காய எண்ணெயின் நன்மைகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. வெங்காய எண்ணெய் முடியின் pH அளவுக்கு சமநிலை கொடுக்குது. இது முடியை ஆரோக்கியமாகவும் சீராகவும் வைச்சிருக்க உதவுகிறது. இதனா முடி இரும்புதல் மற்றும் பிளவுகள் இல்லாமல் பாதுகாக்கின்றது. முடி மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். மேலும் இளவயதில் நரை விழாமல் தடுக்கிறது. இது உங்க தலைமுடியை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைச்சிருக்க உதவுகின்றது. வெங்காய எண்ணெய் முடியினை அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றுகிறது. இது முடியை வலிமையாக்கி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. மற்றும் அதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் தலைமுடிக்கு தேவையான வற்றவைகளை அளிக்கின்றன. இது முடியை முழுமையா ஊட்டமளிக்கின்றது. நம் முடி விரைவாகவும் பளபளப்பாகவும் வளர வேண்டும் என்றா வெங்காய எண்ணெயை தேங்காய் அல்லது ஆலி எண்ணெய்களுடன் சேர்த்து பயன்படுத்தலாம். இது ஒரு மலிவான தீர்வாகும். இதனால் முடி மேலும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்கும். உங்கள் தலைமுடி பிரச்சனைகளை தீர்க்கும். ஆரோக்கியமான முடியை வழங்கும் இந்த வெங்காய எண்ணெயை இன்னும் தொடங்குங்க. இது உங்கள் முடியை முழுமையா மாற்றும். முடி உதிர்தலை கட்டுப்படுத்தி அருமையான முடிய பெற வெங்காய எண்ணெயை நம்புங்க. நன்றி.